எல்லாருக்கும் வணக்கம். பிக் பாஸ்ல இன்றைக்கான முதல் ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரோமோ பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தோன்னா 10 வாரம் கடந்த நிலையில் இன்னமும் எப்பறம் அந்த வீட்டில் இருக்கான் அப்படின்னு நினைக்கக்கூடிய 2 ஆட்களை வந்து bigg boss வந்து சூஸ் பண்ண சொல்கிறாங்க. இந்த ப்ரோமோ படி தீபக்கும் ஜாக்லினும் வந்து ரஞ்சித்தை வந்து சூஸ் பண்ணுறாங்க. அன்பு மட்டுமே வந்து காப்பாற்ற போதா இவரை அப்படிங்கிறது எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி தீபக் வந்து ரஞ்சித்தை பற்றி சொல்கிறாரு. அப்புறம் muthukumaran உம் தர்சிகா அவர்களும் பவித்ரா வந்து சொல்கிறாங்க. அதாவது என்னை பேச விட மாட்டாங்க, பேச விட மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் பேச கிடைக்க சான்ஸ் கிடைக்கக்கூடிய நேரத்தில் வந்து அவங்க பேசாமல் அமைதியாகவே இருக்காங்க அப்படின்ற மாதிரி முத்து வந்து பவித்ரா வந்து சொல்லிட்டாங்க. அடுத்து வந்து பார்த்தோம்னா இது நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து பவித்ரா நல்லா யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க, அடுத்து முத்து எந்த இடத்துல குத்தலாம் அப்படின்ட்டு. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் பவித்ரா. அதுமாதிரி தர்சிகாவும் பவித்ரா, என்னடா தர்சிகாவும் பவித்ராவும் ஃப்ரெண்டு, எப்படா பவித்ரா வந்து சொல்கிறாங்க, அதாவது அவர் செய்கிறதெல்லாம் வந்து பார்த்தோம்னா ஆர்டிஃபிஷியலாக இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க. எதுக்காக சொல்கிறாங்க, நம்மளுடைய மாமாட்ட பேசக்கூடாது, விஜய் விஷால் மாமாட்ட வந்து பேசுறது சரியில்லை, தப்பாக இருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க இல்லையா, அதனால தான் வந்து பார்த்தோன்னா தர்சிகா வந்து பவித்ரா வந்து சொல்கிறாங்க. அப்புறம் ரஞ்சித் அவர்கள் ஓகேவா, அவர் வந்து பார்த்தோன்னா ஒரு வலையில் சிக்கியிருக்கக்கூடிய மீன் மாதிரி வந்து பார்த்தோன்னா ரயான் வந்து இருக்கார் அப்படின்னு ரயானை பற்றி வந்து அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஓகேவா, என்னடா நம்ம நோட் பண்ணக்கூடிய ஆள் இன்னும் வரல, அதாவது சத்யாவை பற்றி எவனுமே சொல்லலை அப்படின்னு நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். ப்ரோமோ முடிகிற வரையும் எந்த பேரும் சொல்லலை.